வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள். பிப்ரவரி 18. உங்கள் பெயர் அங்கே எழுதப்பட்டுள்ளதா? ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்றெழுது. வெளிப்படுத்துதல் 3 வசனங்கள் 5-6. நாணயத்துடன் வாழ்கிற கிறிஸ்துவ வாழ்க்கையில் சவால்கள் இருக்கும். பாடுகள் உள்ளே இருந்தும் வெளியே இருந்தும் வரலாம். உள்ளே இருந்து வருவது நம் சொந்த செயல்கள், பாவங்களால் உண்டாயிருக்கும். அவற்றை தாம் ஜெயங்கொள்ள வேண்டியுள்ளது. நாம் ஒவ்வொருவரும் பாவத்தில் பாவ இயல்புடன் பிறந்திருப்பதால் பாவம் செய்ய நேரிடும். ஆனால் நாம் பாவம் செய்யும் போது நமக்காக பரிந்து பேச ஒரு வழக்கறிஞர் தேவனிடம் இருக்கிறார். அவர் அவரது குமாரன் இயேசு. 1 யோவான் 2:1. நாம் மனம் திரும்பும்போது அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். ஜெயங்கொள்ளுகிற செயல் முறையில் அதுவும் அடங்கும். அதன் பிறகு கிறிஸ்துவ வாழ்க்கையில் நாம் தோற்கிற இடங்களில் அவருடைய வழிநடத்துதலுக்காக அதிகம் அதிகமாக அவரை சார்ந்திருக்க ஆரம்பிப்போம். கலாத்தியாவில் இருந்த ஆதிகால விசுவாசிகளிடம் பவுல் சொன்னது போல, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கலாத்தியர் 2 வசனம் 20. பரலோகம் நம் செயல்களை பதிவு செய்து வருகிறது. சர்தை சபைக்கான செய்தியின் இந்த கடைசி வசனங்கள் ஜெயங்கொள்ளாதவர்கள் வெண் வஸ்திரம் தரிக்கப் போவதில்லை என்றும் அவர்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட போவதில்லை என்றும் சொல்லுகின்றன. அந்த பாவிகளின் பெயர்களை தேவனுக்கும் தூதர்களுக்கும் முன்பாக இயேசு அறிக்கையிடப் போவதும் இல்லை. இரண்டில் ஒன்றுதான் நடக்க முடியும். ஜெயங்கொண்டு பரலோகத்தை அனுபவிக்க வேண்டும், அல்லது உங்கள் பாவங்களிலேயே நிலைத்திருந்து நித்தியமாக மரிக்க வேண்டும். இந்த இக்கட்டான நிலையை பவுல் மீண்டும் குறிப்பிடுகிறார். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ரோமர் 7 வசனங்கள் 24-25. நியூ இங்கிலாந்தைச் சேர்ந்த 19ஆம் நூற்றாண்டு பிரபல பெண் கவிஞனான மேரி ஆன் பெப்பர் கிடர் என்பவர் எழுதின பாடல்களில் ஒன்று மிகவும் பிரபலமானது. வெண்மையும் சௌந்தரியமுமான பக்கத்தில் என் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதா?
உம்முடைய ராஜ்யத்தின் புத்தகத்தில் என் பெயர் அங்கே எழுதப்பட்டிருக்கிறதா என்று அதில் அவர் கேட்கிறார். நற்செய்தி என்னவென்றால், இயேசுவை நம்பி அவரோடு சேர்ந்து நடந்து பாவத்தை அறிக்கையிட்டும் பலத்தை வேண்டியும் ஜெபித்தால் நம் பெயர் அங்கே எழுதப்பட்டிருக்கும் என்று நாம் உறுதியாக நம்பலாம். பரிசுத்தமுள்ள கர்த்தரே, எங்கள் இருதயங்கள் கனிந்து உம்மை நோக்கி திரும்பி இருக்க உதவி செய்யும். பாவத்தையும் சோதனையையும் எதிர்க்க பலன் தாரும். சர்த்தையின் நல்ல விசுவாசிகளோடு சேர்ந்து எங்களுடைய பெயர்களும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படட்டும். அதிக ஆராய்ச்சிக்கு சங்கீதம் 69 வசனம் 28, மல்கியா 3 வசனம் 17, மத்தேயு 10 வசனம் 32. ஆமேன்.